Sivaganga மாவட்டம் singapunari அருகே மகா மாரியம்மன் கோயில் சித்திரை பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு அம்மை நோயை விரட்டும் வழிபாடு நடைபெற்றது.
Sivaganga மாவட்டம் கட்டுக்குடிப்பட்டியில் உள்ள மகா மாரியம்மன் கோயிலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சித்திரை பொங்கல் விழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவில் ஆண்களும் பெண்களும் முகத்தில் சாயத்தை பூசிக்கொண்டு வெள்ளையம்மாள் சின்னக்கருப்பர் கோயில் முன்பு கும்மியடித்தும் பல்வேறு தெய்வங்களின் வேடம் தரித்தும் சாமியாடி தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். பறை இசை முழங்க நடந்த பொய்க்கால் குதிரை ஆட்டத்துடன் இளைஞர்களும் சிறுவர்களும் நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பழங்கள், பச்சை காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட மகா மாரியம்மன் கோயில் முன்பு கோழி இறகு மீசையும் தலையில் கோழி இறகு கொண்ட கூடையை சுமந்தவாறு கையில் உலக்கையோடு வந்த பூசாரி கோயிலை சுற்றி சுற்றி வலம் வந்து அம்மை நோயை விரட்டும் நிகழ்வு நடைபெற்றது.
நாளை காலை சரியாக எட்டு மணி முதல்.
அப்போது பூசாரியை வேப்பிலையோடு சிறுவர்கள் விரட்டினர். இதன் மூலம் திருஷ்டி கழியும் என்றும் திருவிழா முடிந்ததும் மழை பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்று நம்பிக்கை உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.